பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று வகைப்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஐந்தில் ஏழாம் கணக்கு பார்க்கிறோம். ஆறு எக்ஸ் பவர் நாலு மைனஸ் ஐந்து எக்ஸ் பவர் மூணு மைனஸ் முப்பத்தி எட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு மைனஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் எனும் சமன்பாட்டின் ஒரு தீர்வு ஒன்று பை மூன்று எனில் சமன்பாட்டின் தீர்வு காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. மற்ற மூன்று தீர்வுகள் இருக்கும். படி நான்கு இருக்கக்கூடிய பல்லுறுப்புக்கோவை சமன்பாடுங்கிறதுனால எனவே மற்ற மூன்று தீர்வுகளையும் கணக்கிடுறோம். இந்த சமன்பாடு பார்த்துட்டோம்னா முதல் மற்றும் இறுதி மதிப்புகளின் கெழுக்கள் சமமாக இருக்குது. இரண்டு மற்றும் நான்காவது உறுப்புகளின் கெழுக்கள் சமமாக இருக்குது அப்படின்னாவே இது ஒரு தலைகீழ் சமன்பாடுன்னு சொல்லலாம். தலைகீழ் சமன்பாடாக இருந்ததுன்னா ஒன்று பை மூன்று என்பது ஒரு தீர்வாக இருந்ததுன்னா அதனுடைய தலைகீழி மூன்று என்பதும் ஒரு தீர்வாக அமையும். அல்லது மூன்று என்பது ஒரு தீர்வாக இருந்ததுன்னா ஒன்று பை மூன்று என்பது ஒரு தீர்வுன்னு நம்ம நேரடியாக சொல்லிடலாம். அந்த நிபந்தனையை பயன்படுத்தி இரண்டு தீர்வுகள் டைரெக்டாக எழுதிடலாம். ஆறு எக்ஸ் பவர் நாலு மைனஸ் ஐந்து எக்ஸ் பவர் மூணு மைனஸ் முப்பத்தி எட்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு மைனஸ் ஐந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என்பது ஒரு தலைகீழ் சமன்பாடு. எதை வச்சு சொல்கிறேன்னா மாறிலிகள் அடுத்தடுத்த அதை முதல் மற்றும் இறுதி உறுப்புகளின் கெழுக்களும் இரண்டு மற்றும் நான்காவது உறுப்புகளின் கெழுக்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய கெழுக்கள் சமமாக இருக்கிறதுனால தலைகீழ் சமன்பாடுன்னு சொல்லலாம். ஒரு தலைகீழ் சமன்பாடு என்பதால் ஒரு தீர்வு ஒன்று பை மூன்று எனில் மற்றொரு தீர்வு மூன்று ஆகும். மூன்றுன்னு டைரெக்டாக எடுத்துக்கலாம். எனவே இரண்டு தீர்வுகளை கொண்டும் தொகுமுறை வகுத்தல் முறையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை வகுக்கலாம். கெழுக்களை மட்டும் எடுத்து எழுதுகிறோம். எக்ஸ் பவர் நான்கின் கீழே ஆறு, எக்ஸ் கியூபின் கீழே மைனஸ் ஐந்து, எக்ஸ் ஸ்கொயரின் கீழே மைனஸ் முப்பத்தி எட்டு, எக்ஸின் கீழே மைனஸ் ஐந்து, மாறிலி மதிப்பு ப்ளஸ் ஆறு. முதல் காரணி என்ன எழுதியிருக்கிறோம் அப்படின்னா ஒன்று பை மூன்றால் வகுக்கிறோம். முதல் மதிப்பு பூஜ்ஜியம்னு கொடுப்போம். ஆறு ப்ளஸ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்று பை மூணு பெருக்கல் ஆறு ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு மதிப்பு இரண்டு. மைனஸ் ஐந்து பெரு ப்ளஸ் ரெண்டு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் மூன்று. ஒன்று பை மூன்று பெருக்கல் மைனஸ் மூன்று எனும் பொழுது மூணு மூணு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மதிப்பானது மைனஸ் ஒன்று. மைனஸ் முப்பத்தெட்டு மைனஸ் ஒன்று எனும் பொழுது மைனஸ் முப்பத்தி ஒன்பது. ஒன்று பை மூணு பெருக்கல் மைனஸ் முப்பத்தி ஒன்பது, மூணு இது கேன்சல் ஆயிடுச்சு. ஒரு மூணு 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 ஒன்பது மதிப்பானது மைனஸ் பதிமூன்று. மைனஸ் ஐந்து பெருக்கல் மைனஸ் பதிமூன்றுங்கிறப்ப மைனஸ் பதினெட்டு. ஒன்று பை மூன்றை கொண்டு மைனஸ் பதினெட்டை பெருக்கிறோம்னா ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு மதிப்பு மைனஸ் ஆறு my plus ஆறு மைனஸ் ஆறு பூஜ்ஜியம் ஆயிடும்.
அடுத்த காரணியால் அடுத்து வகுக்கலாம். அடுத்த காரணி மூன்றுன்னு எழுதியிருக்கிறோம். பூஜ்ஜியம் ஆறு ப்ளஸ் பூஜ்ஜியம் ஆறு, மூவாறு பதினெட்டு, பதினெட்டு மைனஸ் மூன்று பதினைந்து, ஐ மூணு மூவஞ்சு மூணு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு, நாப் மூணு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி அஞ்சில் முப்பத்தி ஒன்பதை கழிக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் பதினெட்டு பூஜ்ஜியம் ஆகும். எனவே மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை வச்சு ஒரு இருபடி சமன்பாடு அமைப்போம். ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினைந்து எக்ஸு ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அனைத்து உறுப்புகளுமே மூன்றால் வகுப்படுங்கிறதுனால மூன்றால் வகுத்துக்கலாம். ரெண்டு மூணு ஆறு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ஐ மூணு ப பதினஞ்சு அஞ்சு எக்ஸு ப்ளஸ் ஆறு பை மூணுங்கிறப்ப மதிப்பு இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இதை காரணிப்படுத்தலாம் இருபடி சமன்பாட்டை. எக்ஸ் ஸ்கொயரின் கெழு இரண்டு, மாறிலி உறுப்பு இரண்டு, ரெண்டையும் பெருக்கிக்கிட்டோம்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, எக்ஸின் கெழு ஐந்துன்னு இருக்குது. இரண்டு உறுப்புகளையும் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு டைரெக்டாக நம்மளால் காரணிப்படுத்த முடியுமானா ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலுன்னு வரும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, கூட்டும் பொழுது நாலு தான் வரும். எனவே அது போல் பிரிக்க முடியாது. ஒன்று பெருக்கல் நாலுன்னா பெருக்கும் பொழுது நாலு, கூட்டும் பொழுது ஒன்று ப்ளஸ் நாலின் மதிப்பு ஐந்து. எக்ஸ் ஸ்கொயரின் கெழு இரண்டு இருக்கிறதுனால இரண்டால் வகுத்துட்டோம்னா பை இரண்டு, ஓ ரெண்டு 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 நாலு. எனவே எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை இரண்டுங்கிறது ஒரு உறுப்பு, எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது ஒரு உறுப்பு. தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிற எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், எக்ஸ் ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். ப்ளஸ் ரெண்டு பை ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ஒன்று பை இரண்டு, ப்ளஸ் ரெண்டு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் இரண்டு. இப்போ ஏற்கனவே இரண்டு தீர்வுகள் எழுதியிருக்கிறோம். இந்த இடத்துல நமக்கு இரண்டு தீர்வுகள் கிடைக்கிது. மைனஸ் ஒன்று பை இரண்டு மைனஸ் இரண்டு அப்படின்னு. தேர்ஃபோர் சமன்பாட்டின் தீர்வுகள் முறையே ஒன்று பை மூன்று கமா மூன்று, மைனஸ் ஒன்று பை இரண்டு மற்றும் மைனஸ் இரண்டு ஆகும். Thank you.